காலை வணக்கம், நான் அன்வீக்ஷா. இன்றைய ட்ரெண்டிங் செய்திகள் இதோ. சென்னை ரயில் நிலையத்தில் பச்சையப்பாஸ் கல்லூரி மற்றும் பிரசிடென்சி கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் ஒருவரையொருவர் மோதும் வீடியோ வெளியான நிலையில் 3 பேர் கைது செய்யப்பட்டனர். ஐக்கிய அரபு அமீரகத்தின் அபுதாபியில் 700 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட இந்து கோவிலை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். அமெரிக்காவில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தட ஒரு குடும்பமே சுட்டுக்கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேரும் அவர்கள் வசித்து வந்த பங்களாவில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். சென்னையின் அடையாளமாக திகழ்ந்து வந்த புகழ்பெற்ற உதயம் திரையரங்கம் மூடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளதால் ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். IPL 2024 cricket தொடரானது இந்தியாவில் தான் நடைபெறும் என்று IPL chairman Arun Singh Dhumal திட்டவட்டமாக உறுதி அளித்துள்ளார். விரிவான செய்திகள். அரக்கோணத்தில் இருந்து சென்னை கடற்கரை நோக்கிச் சென்ற புறநகர் ரயில் அம்பத்தூர் பட்டரவாக்கம் ரயில் நிலையத்தில் நின்றபோது வெவ்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த இருதரப்பினரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இந்த சம்பவத்தை பயணிகள் தங்களுடைய மொபைலில் பதிவு செய்த வீடியோ வைரலாக பரவியது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து அம்பத்தூர் பட்டரவாக்கம் ரயில் நிலையத்துக்கு வெளியே புதன்கிழமையன்று கற்கள் மற்றும் பாட்டில்களை ஒருவர் மீது ஒருவர் வீசி தாக்குதல் நடத்திய மாணவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு கல்லூரி நிர்வாகத்துக்கு அரசு ரயில்வே போலீசார் கடிதம் எழுதினர். இதனிடையே இந்த சம்பவத்தில் தொடர்புடைய 2 கல்லூரிகளைச் சேர்ந்த 60 கல்லூரி மாணவர்கள் மீது 7 IPC பிரிவுகளின் கீழ் பெரம்பூர் ரயில்வே போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் மாநில பிரசிடென்சி கல்லூரியைச் சேர்ந்த 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மற்ற மாணவர்களை தேடும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. பிரதமர் மோடி 2 நாள் பயணமாக மோடி ஐக்கிய அரபு அமீரகம் சென்றது தெரிந்ததே. இதன் ஒரு பகுதியாக போச்சாசனவாசி அக்ஷர் புருஷோத்தம் சுவாமிநாராயண் சன்ஸ்தா கோவிலை கட்டியது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் UAE கட்டப்பட்ட முதல் இந்து கோவிலை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். சுமார் 700 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட இந்த கோவில் மத்திய கிழக்கு மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் உள்ள இந்து மக்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. விழாவை துவக்கி வைத்த பிரதமர் மோடி கோவில் வளாகத்தில் உள்ள கங்கை மற்றும் யமுனை நதிகளுக்கு தண்ணீர் வழங்கி சிறப்பு வழிபாடு செய்தார். இஸ்லாம் உத்தியோகபூர்வ மதமாக இருக்கும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் சுமார் 3.6 மில்லியன் இந்திய தொழிலாளர்கள் வாழ்கின்றனர். 42 வயதான ஆனந்த் சுஜித் ஹென்றி கேரளாவை பூர்வீகமாக கொண்டவர். 9 ஆண்டுகளுக்கு முன்பு ஹென்றிக்கும் ஆலிஸ் பிரியங்காவுக்கும் திருமணமானது. இவர்களுக்கு 4 வயதில் நோவா, நெய்தன் என இரட்டை குழந்தைகள் இருந்தனர். ஹென்றி மெட்டா, கூகுள் போன்ற நிறுவனங்களில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பணிபுரிந்தார். பிரியங்காவும் IT நிறுவன பணியில் இருந்தார்.
2023 ஜூன் மாதம் மெட்டா வேலையை ராஜினாமா செய்த ஹென்றி, நியூ ஜெர்சியின் சான் மேடியோ கவுண்டியில் $2 மில்லியன் மதிப்புள்ள பங்களா ஒன்றில் குடியேறினார். இந்நிலையில் அந்த பங்களாவில் ஹென்றி குடும்ப உறுப்பினர்கள் 4 பேரும் மர்மான முறையில் கொல்லப்பட்டுள்ளனர். குழந்தைகள் படுக்கையறையில் இறந்து கிடைத்தனர். ஹென்ரியும் பிரியங்காவும் குளியலறையில் சடலமாக கிடந்தனர். சென்னையில் இயங்கி வந்த புகழ்பெற்ற திரையரங்குகளில் ஒன்று தான் உதயம் தியேட்டர். அசோக் நகரில் உள்ள இந்த தியேட்டரில் சந்திரன், உதயம், சூரியன் என 3 ஸ்கிரீன்களுடன் இயங்கி வந்தது. கொரோனாவுக்கு பின்னர் தியேட்டர்களுக்கு மக்கள் வருகை மிகவும் குறைந்தது. அதிலும் குறிப்பாக பழமையான தியேட்டர்களுக்கு செல்வதை விட மக்கள் மல்டிபிளக்ஸ் தியேட்டர்களுக்கு செல்லவே அதிகளவில் ஆர்வம் காட்டி வந்தனர். சென்னையின் அடையாளமாக திகழ்ந்து வந்த உதயம் தியேட்டரும் காலத்திற்கு ஏற்ப மாறுதல்களை செய்யாமல் பழையபடியே திரையிட்டு வந்தனர். இதனால் அங்கு ரசிகர்கள் கூட்டம் நாளுக்கு நாள் கம்மி ஆனது. இதனால் வேறுவழியின்றி அந்த தியேட்டர் உரிமையாளர் அதை விற்க முடிவெடுத்து முன்னணி கட்டுமான நிறுவனம் ஒன்றிற்கு பெரும் தொகைக்கு விற்பனை செய்துள்ளார். கடந்த 10 நாட்களுக்கு முன்னர் தான் இதுகுறித்த ஒப்பந்தமும் கையெழுத்தாகி இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் பிசிசிஐயின் மூலமாக IPL cricket தொடர் நடத்தப்பட்டு வருகிறது. கடந்த 2008ஆம் ஆண்டு முதல் முறையாக IPL season தொடங்கப்பட்டது. இதுவரையில் 16 சீசன்கள் வெற்றிகரமாக நடந்து முடிந்துள்ளது. இதில் சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் மும்பை இந்தியன்ஸ் அணிகள் தலா 5 முறை டிராபியை கைப்பற்றியுள்ளன. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் 2 முறை டிராபியை கைப்பற்றியுள்ளது. இந்த ஆண்டுக்கான ஏலம் வரும் மார்ச் மாதம் நடைபெற இருக்கிறது. ஆனால் இதுவரையில் தேதி குறித்து அறிவிக்கப்படவில்லை. இந்த நிலையில் தான் IPL chairman Arun Singh Dhumal இந்தியாவில் தான் முழு போட்டிகளும் நடத்தப்பட உள்ளது. இந்தியாவில் மக்களவை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் தேர்தல் தேதிகளுக்காக காத்திருக்கிறோம்.